Envazhi cinema நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இசை வணக்கம். இன்னைக்குன்னு இல்லை, கடந்த சில நாட்களாகவே வந்து Ilaiyaraja வோட அந்த Symphony இசை, அதற்காக பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போய் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்துனது, இதுதான் செய்திகளாக இருந்தது. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற நேரத்தில் Ilaiyaraja வுடைய Variant Symphony இசை வந்து உங்கள் காதுகளில் ஒழிச்சிக்கிட்டு இருக்கான். காரணம், நம்ம நேரப்படி மார்ச் 9, அங்கே வந்து மார்ச் 8, அந்த அதிகாலை நேரத்தில் ராஜா சாரோட அந்த Symphony இசை Valiant, the first symphony of Ilaiyaraaja, அது வந்து உலக மக்கள் அத்தனை பேருடைய காதுகளிலும் ஒலித்து கொண்டு இருக்கும். இந்த Ilaiyaraja வுக்கு வாழ்த்து தெரிவித்த விதம் ஒன்று இருக்குது பாருங்கள். நான் உண்மையிலேயே இன்றைக்கி ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். பெருமையோட உச்சத்தில் இருந்தது. இது வரைக்கும் வந்து அந்த மாதிரி உணர்வு வேறு எதுக்குமே எனக்கு வந்ததில்லை. எப்படின்னா, நேற்றுலேருந்து இந்த செய்தியை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அனைத்து மீடியாக்களும் போட்டுருக்காங்க. சோசியல் மீடியாவில் பயன்படுத்துகிற அத்தனை பேருமே வந்து இதை பற்றிய தங்களுடைய உயர்வான அந்த அபிப்பிராயத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் ஒருமித்த குரலில் Ilaiyaraja அப்படிங்கிறவர் யாருன்னா, Ilaiyaraja வுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே இல்லை, Ilaiyaraja வுக்கு இணையாக இன்னொருத்தரை சொல்ல முடியாது, இந்த நூற்றாண்டை பொறுத்த வரைக்கும் அவர்தான் இசையின் பிதாமகன் அப்படின்ட்டு அவ்வளோ பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடுதலாக இந்த தொலைக்காட்சிகள் இருக்கு பாருங்க, அவங்க ஒருபடி மேலே போயிட்டு சுதந்திர தினம் அப்படின்னு வந்தால் அந்த நாள் எப்படி கொண்டாடுறாங்க, குடியரசு தினம் வந்தால் அந்த நாளை எப்படி வந்து பெருமைப்படுத்துகிறாங்க, அல்லது பொங்கலுக்கு எப்படி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அதே போல் இன்று Ilaiyaraja தினம் அப்படின்னு சொல்லி அறிவிக்காத குறையாக அவரை பற்றி இந்த நாடே பெருமை, Ilaiyaraja இந்த நாட்டின் பெருமை, தமிழனின் பெருமை அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில் கார்டு போட போட அப்படியே உண்மையில மனசு பரவசப்படுது. ஏன்னா என் தலைமுறையில் நான் வந்து பிறந்து இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு பெருமையை ஒரு தனிநபருக்கு ஒட்டுமொத்த சமூகமும் சூட்டியதை நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் எம்ஜிஆர், கலைஞர், நீங்கள் எந்த இவங்கெல்லாம் அரசியல் சார்ந்தவர்கள், அரசியல் அதெல்லாம் சாராமல் ஒரு இசை, இந்த இசைக்காக மட்டுமே ஒருத்தரை அந்த உலகம் இப்படி தூக்கி தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதை நான் கண்ணால் பார்த்து ரசித்தேன் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு பேர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இன்று முழுக்க Ilaiyaraja பற்றிய செய்திகள், அவருக்கான வாழ்த்துக்கள் அப்படி வந்து குவிஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில இந்த சிம்பொனிங்கிறது இப்போ அரங்கேறிக்கிட்டு இருக்கு. லண்டனில் அப்போலோ அப்படிங்கிற அந்த அரங்கத்தில் ராயல் ஃபில்ஹார்மோனிக் அப்படிங்கிற அந்த கச்சேரி அந்த குழுவோட அரங்கேறிக்கிட்டு இருக்கு.
இந்த குழுவில் இந்த இசையை வாசிக்க போகிறவங்க 80லிருந்து 100 பேர் வரைக்கும் அந்த இசைக்கலைஞர்கள். இவங்க ஒவ்வொருத்தருமே ஒரு தேர்ந்த இசையமைப்பாளர்கள், ஒரு தேர்ந்த இசைக்கலைஞர்கள். உலகத்தில் அவங்களுக்கு இணையான கலைஞர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப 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 அரிது. அந்த மாதிரி ஒரு அரிதான ஒரு குழு தான் அந்த ராயல் ஃபில்ஹார்மோனிக் குழு. இப்போ இவங்களுடைய இந்த நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, பீத்தோவனுக்கு நிகராக Ilaiyaraja வை வச்சு பார்க்குறாங்க அவங்க. ஏன்னா அந்த இசைக்குறிப்பை கேட்ட அதை வாசித்த கலைஞர்கள் அவ்வளோ பேரும் இது வந்து பீத்தோவனுடைய the best symphony of the world அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் பல ஆயிரம் Symphony உருவாக்கியிருக்காங்க, அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருந்தே. அப்படி உருவாக்கப்பட்ட சிம்பொனிகள் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சு பார்த்து எதிராக பெஸ்ட் அப்படின்னா அது பீத்தோவனுடைய 5வது Symphony, அதுதான் பெஸ்ட்டுன்றாங்க. பீத்தோவன் வந்து கிட்டத்தட்ட 30 சிம்பொனிகள் வரைக்கும் உருவாக்கியிருக்காரு. அவர் இறந்த பிறகுதான் அது பல பேருக்கு தெரியும், அது Symphony உருவாக்கியிருக்காரு, இதை வந்து நம்ம இப்படி வாசிக்கணும்னு சொல்லிட்டு வாசித்து வாசித்து அதை ரெக்கார்டாக ரிலீஸ் பண்ணாங்க. அதே போல் மொசாட்டோட பல சிம்பொனிகளை வந்து அவர் இறந்த பிறகுதான் அந்த நோட்ஸை பார்த்து ரெக்கார்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி பல சிம்பொனிகள் இருக்கு. இது எல்லாத்துலேயும் பெஸ்ட் எதிரான்னு கேட்டால் பீத்தோவனுடைய 5வது சிம்பொனின்னு சொல்றாங்க. இப்போ அந்த பெஸ்ட் சிம்பொனிக்கு நிகராக அல்லது அதை விட ஒருபடி மேலே தான் இந்த Symphony அப்படின்ட்டு எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அந்த மேற்கத்திய கலைஞர்கள், அந்த மேற்கத்திய செவ்வியல் இசையில் அந்த நிபுணத்துவம் பெற்ற அத்தனை பேருமே இதை வந்து சொல்வதை மனசு குளிர காது குளிர இன்னைக்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ Ilaiyaraja அந்த சிம்பொனியை வந்து அந்த நான் அந்த இந்த தலைப்பில் தான் நான் வெளியிட்டிருந்தேன், பீத்தோவனுக்கு நிகராக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வெளியிட்டு ஒரு 12 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது பல யூடியூப் சேனல்களில் அதே தலைப்போட வந்து Ilaiyaraja பற்றிய அந்த போடுரைகளை போட்டிருந்தாங்க. அதாவது நான் இதை பெரும் தற்பெருமைக்காக சொல்ல, இந்த கணிப்பு நம்ம சொல்கிறோம்ல, பீத்தோவனுக்கு நிகராக அல்லது அவரை விட ஒருபடி மேலே அப்படின்னு இவங்கெல்லாம் கொண்டாடுறாங்கன்னு சொல்கிறோம்ல, இதே மனநிலை Ilaiyaraja வை கொண்டாடுகிற பலருக்கும் இருந்திருக்குன்றத ஷேர் பண்ணிக்கு தான் அதை சொல்கிறேன், வேற ஒரு குற்றச்சாட்டை சொல்ல. அதே போல் இந்த நூற்றாண்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு மேதை, ஒரு இசை மேதை உருவாகுவாங்க. ஆனால் இந்த மொசாட், பாக், பீத்தோவன் இவங்கெல்லாம் வந்து இதை இந்த நூற்றாண்டுகளை கடந்த பெருமைக்குரியவர்களாக நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த வரிசையில் Ilaiyaraja வை வச்சுட்டாங்க. Ilaiyaraja இந்த நூற்றாண்டின் மகத்தான இசைக்கலைஞன், விருதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதாவது மேற்கத்திய அந்த செவ்வியல் இசை இருக்க அதனுடைய தனித்துவம் மாறாமல், அந்த இலக்கணங்களை மீறாமல் அந்த கட்டுக்குள்ளேயே மிகச்சிறந்த மேற்கத்திய செவ்வியல் இசையை உருவாக்குறது.
இங்கே பல பேர் ஒரு அந்த மேற்கத்திய இசையை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு அதில் பல தன்மைகளை புகுத்துவாங்க. அதில் கொஞ்சம் இந்தியனைஸ்டு, கொஞ்சம் ஸ்ரீலங்கன் ஸ்டைலு, இப்படி பல ஸ்டைல்களை சேர்த்து வந்து ஒரு கூட்டு கலவை சாதமாக கொடுப்பாங்க இல்லையா? ராஜா சாரும் கூட அதை செஞ்சிருக்காரு, அதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த சிம்பொனிக்கு அவர் பண்ணியிருக்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு பாக், ஒரு பீத்தோவன் அல்லது மொசாட், ஒரு ஹைடனு, இவங்க ரேஞ்சில் வந்து அவர் அந்த இசைக்குறிப்புகளை எழுதியிருக்கார் அப்படிங்கிறது தான் இதனுடைய மிக தனிச்சிறப்பு. Ilaiyaraaja வோட இந்த சாதனை, அவர் ஏற்கனவே வந்து இந்த இசை வந்து உருவாக்கப்பட்டு விட்டது. இந்த ஸ்கோரை வந்து அவங்க ஏற்கனவே வாசித்து ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் அதை ரிலீஸ் பண்ண போறாரு. நம்ம ஊரில் எப்படி வந்து ஒரு ஆடியோ லான்ச்சை மேடையில் வந்து லைவாக ரிலீஸ் பண்ணுறாங்க பாட்டை பாடி பாடி, அது போல் தன்னுடைய அந்த வேலியன்ட் மியூசிக்கை, சிம்பொனியை Ilaiyaraja அங்கே லைவாக வந்து இதே அந்த ராயல் ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா இருக்க அவங்கள வச்சு அதை வந்து லைவாக வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. லைவ் ரிலீஸ் இது, அவ்வளோதான். அதுக்கு தான் இப்போ அவர் போயிருக்கார். இந்த சாதனையை வந்து கற்றோருக்கு அத்தனை பேருக்குமே வந்து இதனுடைய மகத்துவம் என்னன்னு தெரியும். அப்படி தெரிந்த ஒருத்தர் வந்து Superstar Rajinikanth அவர்கள். அவர் வந்து என்னமா வாழ்த்திருந்தாருன்னு பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப நிறைவாக இருந்தது. சாமி நீங்கள் தான் இந்த நாட்டின் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த வரியில வந்து மொத்தத்தையும் முடிச்சிட்டார் அவர். நீங்கள் இந்த நாட்டின் பெருமை சாமி, நீங்கள் இந்த நாட்டின் பெருமை அப்படின்னு அத்தனை யூடியூப் சேனலுக்கும் டிவி மீடியாவுக்கும் வந்து கேப்ஷன் கொடுத்துட்டாரு ரஜினி சார். இன்னைக்கு ஃபுல்லாக அந்த கேப்ஷன் தான் தலைப்பு செய்தியாக ஓடிக்கிட்டு இருந்தது. பல வீடியோக்கள் அதை பேஸ் பண்ணி வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஏன்னா இதை நீங்கள் பார்க்கும்போது ராஜாவோட அந்த சிம்பொனியை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு ஒரு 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 அர்த்தம் இருக்கும். அதனால் இதை சொல்கிறேன். அதே போல் கமல்ஹாசன் அவர்கள் வந்து அவர் எப்பயுமே கமல்ஹாசன் வந்து என்னை விட இன்னும் 100 மடங்கு அதிகமான பெருமையும் புகழும் Ilaiyaraja வுக்கு கிடைக்கணும். அதே போல் அவருக்கு கிடைக்கிற பாராட்டுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு வெளிப்படையாக சொல்லுவார். என்னடா உடன்பாடு இல்லையான்னா, ஆமாங்க இது என்ன இதெல்லாம் ஒரு பாராட்டா, அவரை நீங்கள் எப்படி வச்சு கொண்டாடணும், உலகத்தோட உச்சத்தில் வச்சு சிறப்பிக்கணுங்க அந்த மனிதரை. இந்திய நாட்டின் அனைத்து உயரிய விருதுகளும் நீங்கள் அவருக்கு கொடுங்க, அப்படி கொடுத்தா கூட அது கம்மி தான் அப்படின்னு மேடைக்கு மேடை சொன்னவர் கலைஞானி கமல்ஹாசன் அவர்கள். அவருடைய நேராக போய் அவர் வாழ்த்தின விதமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கூட சிறப்பாக இருந்தது. இந்த வாழ்த்துக்கள் அனைத்தும் வந்து இன்னும் இப்போ வந்து நிஜமாகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இன்னும் அந்த மேற்கத்திய இசை வல்லுநர்கள் வந்து இன்னும் இந்த இசையை பற்றிய மதிப்பீடுகளை விரைவில் வந்து வெளியிடுவாங்க. அதை கேட்கும்போது வந்து உண்மையிலேயே அதுக்காகத்தான் ரொம்ப ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு பிடிச்ச நடிகர் அல்லது நமக்கு பிடிச்ச தலைவர் அவங்களுடைய பேச்சுக்கு கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு போவோம். அப்படி போகும்போது வந்து அந்த மேடையில் இன்னும் பல தலைவர்கள் இருப்பாங்க. அதில் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு பிடித்த அந்த தலைவரை பற்றி அவங்க பேசுவாங்கல்ல, அந்த பேசுறதை கேட்கறதே ஒரு தனி பரவசம். நம்ம போய் பேசணும்னு இல்லை, இந்த பேசுறதை கேட்கறதே ஒரு தனி பரவசம். அதை கேட்கவே போய் பல அந்த மேடைகளில் போய் நம்ம அந்த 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 நிகழ்ச்சிகளுக்கு போவோம்ல. அது போல தான் Ilaiyaraja வோட இந்த இசையை பற்றி, Ilaiyaraja வோட இந்த இசை மேதைமையை பற்றி இந்த மேலை நாட்டு கலைஞர்கள் இன்று முழுக்க பேசிக்கொண்டே இருக்க போகிறாங்க. அதை பார்க்கறது, அதை கேட்கறதுன்றது ஒரு மிகப்பெரிய பரவசம். அந்த பரவச அனுபவம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க நிச்சயமாக இன்னைக்கு முழுக்க வந்து இன்றும் அது Ilaiyaraja நாள் தான்.